அனைவருக்கும் வணக்கம். இனிக்கும் கணிதம் பகுதியில இன்றைக்கு நாம் எண்களிடையே இருக்கக்கூடிய கணித வினோதங்கள் குறித்து காண்போம். இன்றைக்கு நாம 1089 என்ற எண்ணினுடைய கணித வினோதம் குறித்து காண்போம். இந்த எண்ணை ஒரு அதிசய எண் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை ஒரு அதிசய எண் என்று சொல்கிறோம் என்பதற்கான காரணத்தை தான் இந்த காணொலியில நாம பார்க்க இருக்கிறோம். இந்த எண்ணை அப்படி சொல்வதற்கு என்ன காரணம் என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பாக நாம ஒரு மூன்று இலக்க எண்ணை எடுத்துக்கொள்வோம். உதாரணத்துக்கு 123 என்கிற மூன்று இலக்க எண்ணையே எடுத்துக்கொள்வோமே. இப்போது இந்த எண்ணை வலமிருந்து இடமாக திருப்பி எழுதுவோம். அப்படி எழுதுனா நமக்கு 321 என்ற எண் கிடைக்கும். இந்த இரண்டு எண்கள்ல எந்த எண் பெரிய எண் அப்படின்னு பாருங்க. பெரிய எண் 321, சிறிய எண் 123. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த இரண்டு எண்களையும் கழிக்க போகிறோம். கழித்தா நமக்கு 198 விடையாக கிடைக்குது. இப்போ நமக்கு விடையாக கிடைத்த அந்த 198 எழுதி கொள்வோம். இப்போ இந்த எண்ணை வலமிருந்து இடமாக திருப்பி எழுதுனா நமக்கு 891 கிடைக்கும். இப்போ இந்த இரண்டு எண்களையும் நாம கூட்டுவோம். அப்படி கூட்டினா நமக்கு பார்த்தீங்கன்னா 1089 விடையாக கிடைக்கும். இதனால தான் 1089 நாம ஒரு அதிசய எண் அப்படின்னு சொல்றோம். இப்படி நீங்க எந்த ஒரு மூன்று இலக்க எண்ணை எடுத்துக்கொண்டு அந்த மூன்று இலக்க எண்ணை வலமிருந்து இடமாக திருப்பி எழுதி அந்த இரண்டு எண்கள்ல எது பெரிய எண்ணோ அந்த பெரிய எண்ணிலிருந்து சிறிய எண்ணை கழித்து வரக்கூடிய விடையை எழுதி கொண்டு பிறகு அந்த விடையை வலமிருந்து இடமாக திருப்பி எழுதி கொண்டு இப்ப கூட்டினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு 1089 தான் விடையாக கிடைக்கும். இந்த செயல்முறைகளை நீங்க எந்த ஒரு மூன்று இலக்க எண்ணுக்கும் செய்து பார்க்கலாம். அப்படி செய்து பார்த்தீங்கன்னா இந்த செயல்முறைகளின்படி உங்களுக்கு 1089 தான் விடையாக கிடைக்கும். இதனால் தான் இதை நாம ஒரு அதிசய எண் அப்படின்னு நாம சொல்றோம். ஒரே ஒரு விதிவிலக்கு என்னவென்று கேட்டா, நீங்க தேர்ந்தெடுத்து கொள்ளக்கூடிய அந்த மூன்று இலக்க எண்ணினுடைய மூன்று இலக்கங்களும் ஒரே எண்ணாக இருக்கக்கூடாது. அதாவது 111ஆகவோ 222ஆகவோ 333ஆகவோ 444ஆகவோ 555ஆகவோ 666ஆகவோ 777ஆகவோ 888ஆகவோ 999ஆகவோ இருக்கக்கூடாது. மற்றபடி நீங்கள் எந்த ஒரு மூன்றிலக்க எண்ணை தேர்ந்தெடுத்து கொண்டு நாம் செய்த இந்த செயல்முறைகளை செய்து பார்த்தீர்கள் சொன்னால் முடிவில் உங்களுக்கு 1089 தான் விடையாக கிடைக்கும். அதனால தான் நாம் இதை ஒரு அதிசய எண் அப்படின்னு சொல்றோம். இந்த 1089 அடங்கியுள்ள இந்த கணித வினோதம் உங்களுக்கு நிச்சயமாக பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.